பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான நூலக உறுப்பினர் படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் காண்போம். முதலில் வினாத்தாளில் கொடுக்கப்பட்டுள்ள மாவட்டத்தின் பெயர் எழுதுங்க. வினாத்தாளில் கொடுக்கப்பட்ட நூலகத்தினுடைய ஊர் பெயர் எழுதுங்க. அட்டை எண் எழுதுங்க. அடுத்து உறுப்பினர் எண் எழுதுங்க. அடுத்து வினாத்தாளில் கொடுக்கப்பட்டுள்ள மாணவருடைய பெயரை எழுதுங்க. அடுத்து வினாத்தாளில் கொடுக்கப்பட்ட தந்தையினுடைய பெயர் எழுதுங்க. அடுத்து பிறந்த தேதி எழுதுங்க. அடுத்து உங்களுடைய வயது எழுதுங்க. அடுத்தது உங்களுடைய படிப்பு பத்தாம் வகுப்பு என்று எழுதுங்க. அடுத்து உங்களுடைய தொலைபேசி எண்ணை எழுதுங்க. அடுத்து வினாத்தாளில் கொடுக்கப்பட்டுள்ள முகவரியை எழுதுங்க. அடுத்து கிளை நூலகத்தினுடைய ஊர் பெயரை எழுதுங்க. அடுத்தது காப்புத்தொகை எவ்வளவு என்பதை எழுதுங்க. அதனுடன் சேர்த்து சந்தா தொகை எவ்வளவு என்பதை எழுதுங்க. இரண்டையும் கூட்டி மொத்த தொகை எழுதுங்க. இடம் என்ற இடத்துல வினாத்தாளில் கொடுக்கப்பட்டுள்ள கிளை நூலகத்தினுடைய ஊர் பெயர் எழுதுங்க. நாள் எழுதுங்க. தங்கள் உண்மையுள்ள என்பதற்கு கீழே வினாத்தாளில் கொடுக்கப்பட்ட மாணவருடைய பெயர் எழுதுங்க.